அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பாடப்பகுதியில் பார்க்க போகிறது நந்தி கலம்பகம். இந்த நூல்லையே நமக்கு தெரிஞ்சிருக்கும், நாம் நந்திவர்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கலம்பகம் அப்படின்றது சிற்றிலக்கியங்களில் வரக்கூடிய ஒரு வகை. அதாவது சிற்றிலக்கியங்களில் இருக்கக்கூடிய 96 வகைகளில் இந்த கலம்பகமும் ஒன்று. இந்த கலம்பகத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 18 உறுப்புகள் இருக்குது. அதாவது புயவகுப்பு, மதங்கியார், அம்மானை, ஊசல், இந்த மாதிரி பல வகைகள் இருக்குது. அதாவது 18 உறுப்புகள்னு நாம் சொல்லுவோம். இந்த 18 உறுப்புகளும் அடங்கியது தான் இந்த கலம்பகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போது இந்த கலம்பகத்தில் நிறைய நூல்கள் இருக்குது. அதில் மிக மிக முக்கியமானதாக சிறப்பு வாய்ந்த நூலாக நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் நந்திவர்ம பல்லவனை பற்றி எழுந்த நூல் இந்த நந்திவர்ம பல்லவனை பற்றி பேசக்கூடிய நந்தி கலம்பகம். இந்த நந்தி கலம்பகத்தில் நந்தி கலம்பகம் எழுந்ததுக்கான ஒரு காரணமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதே போல் ஏற்க முடியாததாகவும் கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த நந்திவர்ம பல்லவன் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு அரசன். இவனுடைய காலகட்டத்தில் எல்லா வகையான ஆட்சி முறை, அதே போல் கொடைத்தன்மை, இது எல்லாத்துலேயுமே அவன் சிறந்து விளங்கி இருக்கிறான். அதே போல் இந்த நந்திவர்ம பல்லவனுக்கு தமிழ் மொழி மேலே ரொம்ப ஆர்வம் இருந்தது. அந்த தமிழ் மொழி மேலே ஆர்வம் இருந்ததுனால நிறைய புலவர்கள் எழுதின பாடல்கள் எல்லாம் இவனுக்கு கேட்கணுன்ற ஆசை இருந்தது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா எல்லா வகையான புலவர்களையும் தன்னுடைய சபைக்கு அழைத்து என்ன செய்கிறான்னா பாடல் கேட்குறான். அப்படி பாடல் கேட்குறதுல ரொம்ப தீவிரமான காதல் கொண்டிருக்கிறதுனால இவனுடைய சித்தப்பா மகன்னு சொல்லக்கூடிய இளைய தம்பியானவன் இந்த அரியணைக்கு வரணும், அதாவது நந்திவர்ம பல்லவனுடைய அரசாட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு பொறாமை குணமும் அதே போல் அந்த அரியணை ஆசையும் அவனுக்கு வருது. அப்போ என்ன செய்யறான்னா பல வகையில் அவன் முட்டி மோதி பார்க்குறான். எப்படியாவது இந்த நந்திவர்ம பல்லவனை நாம் தோற்கடிச்சிட்டு அந்த இடத்துக்கு நாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அப்படி நினைக்கும் பொழுது என்ன யோசனை செய்கிறான் அப்படின்னா, இவனை நம்ம போரிட்டு வெல்ல முடியாது, அதே போல் வேறு எந்த வகையிலையும் நம்மளால் வெல்ல முடியாது. இவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா அவன் தீராத காதல் கொண்ட அந்த தமிழ் மொழி தான். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா ஒவ்வொரு வகையான தமிழ் பாடல்களையும் பாட வச்சு அவனை எப்படியாவது தோற்கடிக்கணும். அந்த தமிழ் மேலே இருக்கக்கூடிய காதல்லையே அவனை தோற்கடிக்கிற மாதிரி ஒரு யோசனை பண்ணுறான். என்ன செய்கிறான் அப்படின்னா அரசன்கிட்ட போய் சொல்கிறான், நந்திவர்ம பல்லவன் கிட்ட சொல்கிறான், ஒவ்வொரு 100 பந்தல்கள் உங்களுக்கு அமைக்கப்படும். அந்த ஒவ்வொரு பந்தல்களுக்கு கீழேயும் நீங்கள் போய் உட்காரணும். அப்படி உட்காரும் பொழுது ஒவ்வொரு பாடல்களும் ஆசிரியர்கள் பாடுவாங்க. பாடி முடிச்சதுக்கப்புறம் அந்த பந்தல் எரிஞ்சு போயிடும். கடைசியாக 100வது பாடல் பாடும் பொழுது அந்த பந்தல் எரியிற மாதிரி இவன் வந்து ஏற்பாடு செஞ்சுருப்பான். இது வந்து ஒரு யுக்தி முறையாக அவன் வந்து பண்ணியிருப்பான். பழி தீர்க்கக்கூடியதாக, எப்படியாவது அரியணையில் ஏறணும் அப்படின்றதுக்காக அவன் செஞ்சுருப்பான். இது என்ன ஆகுது அப்படின்னா, அதே போல் இந்த இளையவனானவன் செய்த செயல் போலவே நந்திவர்ம பல்லவன் தீராத காதல் கொண்ட இந்த தமிழ்மொழி பாடல்கள் மேலே இருந்த ஆசையினால் அவன் வந்து இதுக்கு ஒத்துக்கிறான். போகிறான். ஒவ்வொரு பாடல்களாக புலவர்கள் பாடுறாங்க. ஒவ்வொரு மேடைக்கும் மாறிக்கிட்டே இருக்கான். 100வது பாடல் வரும்போது மேடை தீப்பற்றி எரியுது. நந்திவர்ம பல்லவன் இறந்து போகிறான் அப்படின்ற செய்தியை நாம் கேட்குறோம். இப்படியாக நந்திவர்ம பல்லவன் எப்படிப்பட்ட ஒரு சிறந்த வீரனாக இருந்தான் அப்படின்றதுக்கு நிறைய பாடல்கள் இந்த நந்தி கலம்பகத்தில் இடம்பெற்றிருக்கு. அதில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அழகான பாடல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, தலைவனை நினச்சி தலைவி காத்துட்ருப்பா. அந்த நெய்தல் நிலத்தை செய்தியை ரொம்ப அழகாக அந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நெய்தல் நிலம் அப்படின்றதே நமக்கு வந்து மணல் மணல் சார்ந்த இடமாக பார்க்கப்படுது. நெய்தல் நில தலைவியினுடைய அந்த உணர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரங்கல், இரங்கல் நிமித்தமும் தலைவன் வந்து பொருள் தேடுறதுக்காகவோ இல்லை ஓதலுக்காகவோ பிரிஞ்சு போகும் பொழுது தலைவி காத்துட்ருப்பா. அப்படியாக காவிரி கரையோரம் ஒரு தலைவியானவள் காத்துட்ருக்கா. அது எப்படி இருக்குது அப்படின்னா, கடல் பரப்பாக இருக்குது. கடல் பரப்பில் நிறைய மணல்கள் இருக்குது. அந்த மணல் பரப்பில் தலைவி தலைவனுக்காக காத்துட்ருக்கா. அப்போ அந்த தலைவி காத்துட்ருக்கும் பொழுது எப்படி இருக்குது அப்படின்னா, தலைவன் பகல் நேரத்தில் வருவான், என்னை பார்க்கறதுக்காக வருவான். அந்த பகல் பொழுது ஏற்கனவே இன்னும் கொடுமையாக ரொம்ப நேரமாக நான் கடந்துட்டுருக்குது. வரக்கூடிய அலைகள் எல்லாமே என்னை தாக்குது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய புன்னை மரங்கள் எல்லாம் அசைந்து ஆடுது. அதே போல் வாழை மீன்கள் அங்கேயும் இங்கேயும் துள்ளி போகுது. இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே அச்சமாக இருக்குது. எப்போ என்னுடைய தலைவனை நான் பார்க்க போகிறேன் அப்படின்றது தெரியலை அப்படின்னு சொல்லி அவள் வந்து புலம்பக்கூடிய ஒரு பாடல் இதில் வருது. இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பகல் குறி இரவு குறின்ற ரெண்டு செய்திகளை நாம் சங்க இலக்கியங்களில் சொல்லக்கூடிய செய்திகளாக அறியலாம். இந்த பகல் குறி இரவு குறி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பகல் குறிங்கிறது தலைவனும் தலைவியும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக, அதாவது மக்கள் அதிகம் புழங்கக்கூடாத இடத்துல நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இரவு குறி அப்படிங்கிறது பார்த்தோன்னா, எல்லாரும் புழங்கக்கூடிய இடமாக இருந்தாலும் யாரும் அதிகம் பார்க்காத இடமாக வீட்டுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடியது இரவு குறியாக இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இரவு குறியில் நிலவு வந்து வந்துடுது, நிலவு பிரகாசமாக இருக்குது. அதனால தலைவன் நீ வந்தீன்னா எப்படியாவது எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால நிலவு ஒளி வீசக்கூடியதாக இருக்குது, இன்னும் மேலும் எனக்கு துன்பத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். பகல் குறியில் எல்லாரும் வந்து பார்த்துருவாங்க, அதனால நீ பகல்லையும் வராத அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாக இந்த தலைவியானவள் என்ன செய்கிறா அப்படின்னா, இரவுக்கும் பகலுக்குமாக அந்த பொழுதை கழிக்கக்கூடியதாக இருக்கிறது அவளுடைய அந்த ஏக்கம், அந்த இரங்கல் நிமித்தம். இந்த பாடலை மிக அற்புதமாக சொல்லக்கூடியது இந்த நந்தி கலம்பகத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த பகுதியில் நாமும் இன்னொரு சிற்றிலக்கியத்தினுடைய வகையை பார்க்கலாம். நன்றி.